இந்துக்களே, முருகபக்தர்களே, அணிதிரள்வோம். பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணிக்கு
திருப்பரங்குன்றத்தில் 4ஆம் தேதி முருக பக்தர்கள் அணி திரள வேண்டும், நம்மளுடைய திருப்பரங்குன்றம் மலையை காக்க அப்படின்னு திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் தண்டோரா போடப்பட்டுள்ளது. இந்த தண்டோரா போடுவதை இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி இந்துக்களே, முருகபக்தர்களே, அணிதிரள்வோம். பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணிக்கு திருப்பரங்குன்றத்தில் இந்துக்கள் சங்கமம். இந்துக்கள் எல்லாரும் வாங்க.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிறுமி அழகா அழைப்பு விடுக்கிறாங்க. ஒரு சிறுமி முருக பக்தை அழைப்பு விடுக்கும் இந்த காணொலியும் பார்த்துட்டு வந்துருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுபடை வீடுல முதல் வீடு திருப்பரங்குன்றம். அந்த மலைய பல பேர் இது முருகனுக்கு சொந்தம் இல்ல, இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நிறைய பேர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம கோவில், நம்ம தான் அதை காப்பாத்தணும். அதனால எல்லாருமே பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி யாரும் வீட்டுல இருக்க வேணாம். தம்பி, தங்கச்சி, தாத்தா, பாட்டி, சித்தப்பா எல்லாருமே வந்துருங்க. நம்ம கோவிலை நம்ம தான் காப்பாத்தணும். நானும் வரேன், நீங்களும் வரீங்களா? முருகனுக்கு அரோகரா.
ஓகே, இந்த இரண்டு காணொலியும் பார்த்திருப்பீங்க. அடுத்தது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸ் இருக்கு. அதாவது திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு கோழி அறுக்க இன்று அனைத்து கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்காங்க. அதாவது அனைத்து கட்சிகள்லாம் எனக்கு தெரிஞ்சு திமுக, அதிமுக மற்றும் இதர கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த மலை திருப்பரங்குன்றம் நம்ம முருகருடைய மலை மீது ஆடு கோழி அறுக்க அனுமதி வேண்டி இந்த மனு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ப ஹிந்துக்கள் முருக பக்தர்களுக்கு ஆதரவாக இருக்கும் கட்சி அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜகவும் ஹிந்து முன்னணி இதர ஹிந்து அமைப்புகள் மட்டும்தான் நம்மளுடைய முருகனுக்கு துணையா இருக்காங்க. முருக பக்தர்களே கொஞ்சமாச்சு சிந்தியுங்கள், ஹிந்துக்களே சிந்தியுங்கள். நடுநிலையாக இருக்கும் ஹிந்துக்களே தயவு செஞ்சு நம்மளுடைய கடவுளுக்காக முருக பெருமானுக்காக தயவு செஞ்சு களத்துல இறங்கி 4ஆம் தேதி திருப்பரங்குன்றம் மலையை மீட்க அனைவரும் அணி திரள்வோம் திருப்பரங்குன்றத்துல. தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஒவ்வொரு முருக பக்தரும் பகிருங்கள். ஒவ்வொருத்தரும் பகிர்ந்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். நம்ம முருக கடவுளுக்காக நம்ம வந்து ஒன்றிணைறோம். இங்க பாருங்க, இந்த போஸ்ட்டை பாருங்க. திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி அறுப்பதற்கு அனைத்து கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்துட்டு ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்கன்னா இவங்க திட்டமிட்டு அனைத்து கட்சிகளும் ஒரு சில அஜெண்டாவுக்காக தான் வேலை பார்க்குறாங்க. ஒரு அதாவது சிறுபான்மையினுடைய ஓட்டுக்காக மட்டும்தான், அவங்கள நம்பி மட்டும்தான் இவங்க வந்து வேலை செய்யறாங்க. ஹிந்துக்களை மனுஷனா கூட மதிக்கிறது கிடையாது. ஹிந்துக்களுடைய உணர்வுகள் கடவுள்களை இவங்க மதிக்கிறதே கிடையாது. அது சரி, கடவுளே இல்லைன்னு சொன்ன அந்த திராவிட குரூப் தானே இப்பொழுது ஆட்சியில இருக்காங்க. அவங்க வேற எப்படி இருப்பாங்க? கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முருக பக்தர்களே மறந்துடாதீங்க. 4ஆம் தேதி இந்த இப்ப அடுத்த மாசம் 4ஆம் தேதி வந்து நம்ம திருப்பரங்குன்றத்துல அணி திரள்வோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.